வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம 10வது நாளாக கடலில் தங்கியிருந்து வலை இறக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 2 மணி நேரத்துக்கு மேலேயே வலை இறக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ எங்களுக்கு வலையெல்லாம் ஃபுல்லாக இறக்கி முடிய போகுது. இந்த வலையெல்லாம் இறக்கி முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு நைட்டு 2 மணிக்கெல்லாம் திருப்பி இந்த வலையெல்லாம் எடுக்கிறதுக்கு ஆரம்பிப்போம். அப்போ தான் எங்களுக்கு வந்து இந்த வலையெல்லாம் ஃபுல்லாக நாங்கள் எடுத்து முடிகிறதுக்கு ஒரு 12 மணி 11 மணியெல்லாம் ஆகும். அது வரைக்கும் ஃபுல்லாக எங்களுக்கு வேலை இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இதில் எங்களுக்கு என்னெல்லாம் மீன் வருது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா எங்களுக்கு ஆள் கம்மியாக இருக்குது. அதனால் ஏதாச்சும் பெரிய மீன் வந்தால் நாங்கள் அதெல்லாம் அதுக்கு எப்படிலாம் என்னெல்லாம் பண்ணி நாங்கள் அதை மேலே ஏற்றுறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்ட முடிஞ்ச அளவுக்கு அதை காட்டுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எவ்வளோ ஷார்ட்டாக காட்ட முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக காட்டுறேன். பார்க்கலாம் வாங்க.
சொல்ல சொல்ல எனக்கு.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முக்கால்வாசி வலைக்கு மேலே எங்களுக்கு இப்போ வந்தாச்சு. இது வரைக்கும் எங்களுக்கு எவ்வளோ மீன் கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 திருக்கை மீன். எங்கள் ஊரில் நாங்கள் திருச்சின்னு சொல்லுவோம், கொம்பு திருக்கை. அது 4 கொம்பு திருக்கையும் அதுக்கப்புறமா ஒரு 20-30 பெரிய பெரிய சூறையெல்லாம் கிடச்சிது. அதில் அந்த டைம்லலாம் எங்களுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால வீடியோஸ் எல்லாம் அவ்வளோ எடுக்க முடியல. இனிமேல் எங்களுக்கு ஏதாச்சும் பெரிய மீன் வந்தால் அதை ஏற்றுறதுக்காக நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன்.
இந்த மாட்டு அவத்தடுங்க, மாட்டு ஓடணும், ரோட்டு மாட்டு ஓடுங்க. ரோட்டு ஓட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடலில் எதுக்கு இதை மாதிரி குதித்து மீன்களை வந்து கயிறெல்லாம் போட்டு கட்ட போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வலையில் அப்படி வந்து நம்ம இந்த பெரிய மீன்களெல்லாம் இந்த மாதிரி தூக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த வாலில் வந்து நம்ம கயிறை கட்டி அதை நாங்கள் வந்து கப்பியில் ஜாயின் பண்ணி எடுப்போம். அப்போ கொஞ்சம் ஈஸியாக வரும். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ இது நாங்கள் எந்த அளவுக்கு அந்த வலையில இருந்து அதை நம்ம எடுத்து தூர மீன் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்து கயிறெல்லாம் கட்டி தூக்க போகிறோம். எனக்கு இதை தூக்குறதெல்லாம் காட்ட முடியாது, வேலை இருக்கும். அதனால் நாங்கள் இது இப்படி பண்ணுறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
காலில் வந்து பிடிச்சேன்.
ஒரு வழியாக அரை மணி நேரம் போராடி அந்த மீன் நாங்கள் எப்படியோ மேலே ஏற்றிட்டோம். அவ்வளோ பெரிய மீன் அது. அந்த மீனை எங்களுக்கு முழுசாக எங்கள் ஸ்டோர் பெட்டிக்கு உள்ளவாடி வைக்க முடியாமல் ரெண்டாக கட் பண்ணி தான் வச்சோம். அவ்வளோ பெரிய மீன். இந்த மீன் வந்து எங்கள் ஊரில் நாங்கள் கட்டா கொம்பன் அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் அந்த மீனோட பேர் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த ஒரு மீனுக்குமே எங்களுக்கு 50,000 ரூபாய்க்கும் பக்கத்துலேயே கிடச்சிரும். அவ்வளோ ரேட்டான மீன். அதனால தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் ஏற்றினோம். இதுக்கு முன்னாடி நம்ம 2-3 வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருந்தோம் இந்த கட்டா கொம்பனை வச்சு. இதை வந்து ஏலை போடுறது, எவ்வளோ ரேட்டுக்கு போனது, அது இல்லாமல் அதை கட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருந்தோம். அதை நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிடும் இந்த மீனுக்கு இவ்வளோ ரேட்டு எதுக்கு அப்படின்றது. நண்பர்களே பாருங்கள், எவ்வளோ பெரிய திரைச்சி ஒன்று வந்திருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 300 கிலோவுக்கும் மேலேயே இருக்கும். அவ்வளோ பெரிய திரைச்சி இது. இதை நாங்கள் எங்களுக்கு முழுசாலாம் ஏற்றவும் முடியாது. அதனால தான் நாங்கள் இப்போ வந்து இதோட 2 சிறகையும் கட் பண்ணி எடுக்க போகிறோம். 2 சிறகையும் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த நடுப்பாகத்தை வந்து தண்ணியில் விட போகிறோம். அந்த நடுப்பாகமெல்லாம் எங்களுக்கு ஃபுல்லாக ஏற்ற முடியாது, அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இந்த திரைச்சி வகைகளை வந்து 3 வகை இருக்குது. இந்த கொம்பு திரைச்சியிலேயே 3-4 வகை இருக்குது. இதில் வந்து இது நாங்கள் ஆனவலாரியம் திரைச்சி அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து சின்ன வகை திரைச்சியை வந்து அரை திரைச்சி அப்படின்னு சொல்லுவோம். அது இல்லாமல் அந்த மீன் திரைச்சின்னு ஒரு திரைச்சி இருக்கும், முதுகெல்லாம் ப்ரௌன் கலரில் இருக்கும். இந்த திரைச்சி வகையிலே அதுதான் ரேட் அதிகமாகவும் கிடைக்கும். அப்புறமா இன்னொரு திரைச்சி, நல்ல திரைச்சி, சாதா திரைச்சி அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து முதுகில் ஃபுல்லாக பிளாக்காக அப்படியே இருக்கும். இதுதான் திரைச்சியோட வகை. இதை எப்படி நாங்கள் எப்படி கட் பண்ணி ஏற்றுறோம் அப்படின்றத பாருங்கள். 2 சிறகம் தான் ஏற்ற போகிறோம். மற்றபடி நடுப்பாகத்தை அப்படியே தண்ணியில் விடுவோம். எந்த அளவுக்கு காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு காட்டுறேன் பாருங்கள் நண்பர்களே.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு இறகை வந்து கட் பண்ணி ஒரு வழியாக எப்படியோ கஷ்டப்பட்டு நாங்கள் மேலே எடுத்தாச்சு. இன்னொரு பக்கம் இறகை வந்து கட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அது பார்க்கும்போது தெரியும் இதில் எவ்வளோ கஷ்டமாட்டு இந்த வேலையை பார்க்குறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த இவ்வளோ பெரிய மீன்களெல்லாம் வந்து கரையில் வச்சு நம்ம வெட்டுறதுக்கே நம்ம அவ்வளோ வாய்ப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இந்த மீனெல்லாம் கட் பண்ணுறதுக்கு. ஆனால் அந்த கடலில் இந்த மாதிரி நீச்சல் அடிச்சுக்கிட்டே அதோட ரத்தத்தில் நீந்திக்கிட்டே இந்த மாதிரி கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது இல்லாமல் இந்த திரச்சியோட தோல் பகுதியெல்லாம் வந்து ரொம்ப அரை மாதிரி இருக்கும். நம்ம கை கால் இதெல்லாம் வந்து கிழிச்சிடும். நம்ம அதோட தோல் வந்து அவ்வளோ ஹார்டாக இருக்கும். ரொம்ப கஷ்டமான வேலை இது. எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க அறுத்துட்ருக்காங்க அப்படின்றத பாருங்கள். இதை அறுத்து முடித்து இப்போ ஏற்றிட்டு அதோட நடுப்பாகத்தை அப்படியே நாங்கள் தண்ணியில் விடுவோம். அது அவ்வளோ பெருசாக இருக்குது, எங்களாலெல்லாம் ஏற்ற முடியாது. அதனால் அப்படியே தண்ணியில் விடுவோம். நம்ம கரைக்கு கொண்டு வரணும்னா அந்த ஒரு பீஸுமே எப்படியும் இல்லைன்னாலும் ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபா கிடைக்கும். அதனால் எங்களால் அதை கஷ்டப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு அதெல்லாம் ஏற்ற முடியாது. நம்ம 2 சிறகை கொண்டு போனாலே எங்களுக்கு ஒரு 10, 15,000 20,000 ரூபா வரைக்கும் கிடைக்கும். அப்புறமா இந்த திரைச்சி வகையில் இன்னொரு பெரிய திரைச்சி எங்களுக்கு வந்தது. இதை விட கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தது. அதை நாங்கள் ஏற்றி 4ஆக கட் பண்ணி போட்டிருக்கோம். அந்த மாதிரி 2 இறகு 2 சைடில் கட் பண்ணி இதை வந்து நம்ம நடுப்பாகத்தை 2ஆக கட் பண்ணி போட்டிருக்கோம். அதுவே பெருசாக இருக்குது. இது அதை விட இன்னும் ஒரு மடங்கு பெருசாக இருக்குது. அதை நாங்கள் ஏற்றினோம். அதை நான் வந்து ஏற்றி எப்படி கட் பண்ணி போட்டிருக்கோம் அப்படின்றத நான் உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன். இப்போது நாங்கள் இதை கட் பண்ணி முடிச்சாச்சு. இதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அந்த இறகை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நடுப்பாகத்தை எப்படி நாங்கள் தண்ணியிலே விடுறோம் அப்படின்றத பாருங்கள்.
அப்பா யாடி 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 யாடி.
அன்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வலையில் வந்து ஒரு ஆமை ஒன்று மாட்டி வந்திருக்கு பாருங்கள். இது நம்ம இடங்கள்ல வந்து பிடிக்கக்கூடாதுன்னு சட்டமே இருக்குது. இந்த ஆமை இனங்கள் வந்து அழிஞ்சிட்டு வர்றதாக அது ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. அதனால் நாங்கள் இதை பிடிக்கக்கூடாது. எப்போயாச்சும் இந்த மாதிரி வலையில் நாங்கள் மாட்டி வரும்போது அதை நாங்கள் சேஃபாக வலையிலேருந்து பிரித்து எடுத்து தண்ணியிலே விட்டுருவோம். நாங்கள் அதை எப்படி தண்ணியில் தட்டி விடுறோம் அப்படின்றத பார்க்கலாம். அன்பர்களே, ஒரு வழியாக நம்ம வலையெல்லாம் ஃபுல்லாக எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ மணி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1 ஆகுது. கிட்டத்தட்ட 11 மணி நேரமாக நாங்கள் வேலை பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு கிடச்சிருக்க மீன்களை வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஐஸ் பெட்டியிலே போட்டு வச்சுருப்போம். மேலேயே போட்டிருந்தா கெட்டு போகும் அப்படின்றதுக்காக ஐஸ்லேயே போட்டு வச்சுருப்போம். இப்போ 2 பேர் போய் அதை பதப்படுத்துறதுக்கான வேலைகளை ஐஸ் பெட்டியில் பார்ப்பாங்க. இப்போ வந்து நம்ம ஆமையும் சேஃபாக தண்ணியிலே விட போகிறோம் பாருங்கள். இனிமேல் நம்ம அந்த திரைச்சி வந்த இடம், கட்டாகமாக வந்த இடம், இந்த வலையெல்லாம் அந்த இடத்துல கிழிஞ்சு போயிருக்கும். அந்த வேலைகள்லாம் நாங்கள் அதை அடைச்சி ரெடி பண்ணி எடுக்கணும். இந்த கொஞ்சம் கேப்பில் எங்களுக்கு இப்போ கிடச்சிருக்க மீன்களை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூறை கிடச்சிருக்கு பாருங்கள். அப்புறமா ஒரு ரேட் அதிகமான ஒரு மீன் தெரிச்சின்னு சொன்னேன்ல, ஒரு 4-3 வகை உண்டு இந்த தெரிச்சியில். அதில் வந்து மீன் தெரிச்சி வகைன்னு சொல்லி ஒரு மீன் அந்த முதுகுல ப்ரௌன் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மீன் தெரிச்சு எங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபாலோ பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி அன்பர்களே.